omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, எவனொருவன் பக்தியுடன் முழு உள்ளத்தையும் என்னிடத்தில் வைக்கிறானோ அவனது தேகம் மற்றும் ஆத்மாவிற்கு எந்த ஆபத்தும் வராது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்வமே, உன்னை சுற்றி இருக்கும் சிலரே உன் மனதை காயப்படுத்தியுள்ளனர். அந்த காயத்திற்கு வலியை உருவாக்கியுள்ளனர். அந்த வலி தெரியாமல் உன்னை அந்த வடு தெரியாமல் அதை நான் சரி செய்கிறேன். சிறிது காலம் பொறுமையாக இரு. அந்த வடுவை தேங்கி வைக்காதே. அதை நான் சரி செய்து உனக்கு மன திருப்தியை அளிக்கிறேன். அந்த வலி எப்படி இருக்கும் என்று தெரிந்தும் நீ மற்றவர்களை வார்த்தைகளால் புண்படுத்தலாமா? அவர்களுக்கும் அது காயம்தானே. ஒருவனுக்கு உண்மையான எதிரி வெளியே இருப்பவர்கள் அல்ல, அவனுடைய மனமே முதல் எதிரி. உனக்கு ஒரு நிகழ்வுகள் நடந்தால் அதை மிக பெரிதாக சித்தரிப்பதும் உன் மனம்தான், அதை சிறியதாக சித்தரிப்பதும் உன் மனம்தான். உன் பகைவன் கூட எண்ணாத எண்ணங்களை உன் மனம் எண்ணமிடும். உன் மனம் என்பது அது எப்படி நடந்திடுமோ இப்படி நடந்திடுமோ என்று ஒரு கற்பனை பயத்தை அது உணர வைத்துவிடும். நீ நல்லது நினைத்தாலும் அதை உனக்கே வேறு முகமாக சித்தரிப்பது உன் மனம்தான். அந்த நிமிடம் மௌனமாக அதை கடக்க செய்து அந்த எண்ணத்தை துடைத்து எறி. இப்படி செய்தால் உன் மனம் என்பது உனக்கு பகைவனாக இல்லாது தோள் கொடுக்கும் தோழனாக இருக்கும். நம் மனம் என்பது நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்தவைதான். உன்னோடு நல்லதை பிறருக்கு நல்லதாக மாற்று. உன் கெட்டதை போரிட்டு வென்று அதை உனக்கான நியாயத்தை உணர்த்தும் நியாயமான பாதையாய் மாற்று. இதற்கான அர்த்தம் என்ன என்பதை கூறுகிறேன், கேள். தீயில் கையை நீட்டினால் சுடும் என்பதை அறிந்து நீ கையை தள்ளி வைத்தாய் என்றால் அதை புரிந்து நீ நடந்ததாய் என்பது அர்த்தம். அதற்கு மாறாக புரிந்தும் நான் கையை விடுவேன் என்று சொன்னால் அதற்கான பலனை நீ கடந்துதான் ஆக வேண்டும். ஒருவனுக்கு நல்லது கெட்டது என இரண்டும் தோன்றும். ஆனால் கெட்டதை நீ எவ்வாறு நல்லதாக மாற்றிக்கொள்கிறாய் என்பதில்தான் உன் உண்மையான முன்னேற்றம் அடங்கியிருக்கிறது. கெட்டதை நினைப்பது என்னுடைய குணமல்ல, அது அறநெறி அல்ல. என் சாய்தேவா எனக்கு அப்படி புகட்டவில்லை என்று நீ நினைத்தால் உன்னிடம் தோன்றும் எல்லாமே நல்லதாக நல்லதாகவும் மாறும். உன் சாய்தேவா பிள்ளையாகிவிட்டாய் நீ. உன்னில் இருக்கும் அனைத்துமே நான் அறநெறிக்கு உட்பட்டதாக நீதி பாதையிலும் உலக நீதியில் வாழ வைப்பேன். உன்னிடம் உனக்கே பிடிக்காத குணங்களை நீ உணர்ந்து இருப்பாய். அதை நெறிப்படுத்தி எது நல்லது என்பதை உன் மெய்யறிவு அதை உணர வேண்டும் என்பதற்காகவே சில நிகழ்வுகளை உனக்கு நிகழ்த்தியுள்ளேன். அதனால் பயப்படாதே. உன்னை நல்ல பாதையை பின்பற்ற வைப்பது என் கடமை. அதில்தான் எனக்கு ஆனந்தம். என் குழந்தையின் சிரிப்புதான் என் சிரிப்பு. உன் அம்மாவாக அப்பாவாக நான் இருப்பேன். உன்னை ராஜ சிம்மாசனத்தில் அமர வைத்து அழகு பார்க்க போகிறேன் என்னுடைய தங்கமே. அதற்கு நீ உன்னை தயார்படுத்திக்கொள். நான் சொல்லுவதை கேட்டு உன் காதில் ஏற்றுக்கொண்டு உன் மனதிலும் புத்தியிலும் ஏற்றி அதன்படி நடந்து கொள். உனக்கு ராஜ சிம்மாசனம் கிடைப்பது உறுதி. நாயென பேயென்ன அழுகின்ற வாழ்வினை தீதென தள்ளி என் திருவடி சேர். உனக்கென ஒரு வழி நான் அமைப்பேன். உன் சுமையாவையும் நான் சுமப்பேன். நீ செல்லும் பாதையில் வழித்துணையாகவே நீ அறியாமலேயே உடன் வருவேன். எங்களிடம் இருக்கும் ஒரே தைரியம் நீங்கள் மட்டும்தான் பாபா என்று என்னிடம் சரணடையுங்கள். நான் இருக்கும்போது கடுகளவும் கலங்காதே. உன்னை எவரிடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் கைவிடவும் மாட்டேன். நான் நலமாக இருக்கிறேன், முடிந்ததை செய்கிறேன், முயற்சிக்கிறேன், தருகிறேன். இப்படி சொல்ல பழகிக்கொள். உன்னிடம் இல்லை என்ற வார்த்தையை எப்பொழுதும் பயன்படுத்தாதே. என்னிடம் இருக்கு, எல்லாம் இருக்கு, நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொல்ல பழகிக்கொள். உன் வாயிலிருந்து எப்பொழுதும் இல்லை என்ற வார்த்தையை நீ பயன்படுத்தவே கூடாது. உன்னை எல்லோரும் கேலியாக பேசுகிறார்கள், உனக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்று எப்பொழுதும் வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கிறேன், என்றும் இருப்பேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி நான் விடமாட்டேன். எதற்காகவும் பயப்படாதே. மனதிற்குள்ளேயே என்னுடைய நாமத்தை எந்த நேரமும் ஜபித்தால் அந்த நிலையில் அவன் கர்ம வினைகளின் தலையினால் கட்டப்பட்டிருந்தாலும் எனது கருணையினால் அவனை விடுவிக்க இரவும் பகலும் மன்றாடி அவனது கஷ்டங்களை தீர்த்து நல்ல நிலைக்கு கொண்டு வந்தேன். இதற்கு மூல காரணமாக இருந்தது அவனது நம்பிக்கை, பொறுமை, குருவிடத்தில் மாறாத திடமான பக்தி, குரு கைவிடமாட்டார் என்ற ஆழமான அவரது நம்பிக்கை. என்னையே சரணாகதி அடைந்து எல்லாம் நீயே என்று வரும் கஷ்டங்களை எல்லாம் தைரியமாக எதிர்கொள்பவனை இந்த சாயி கைவிடவே மாட்டேன். அதை புரிந்து கொண்டு என்னை நம்பி இருப்பவர்களுடன் நானும் இருப்பேன். இதை நீங்கள் ஒவ்வொரு நிகழ்விலும் நீங்கள் உணர்வீர்கள். வாழ்க்கையே போராட்டங்கள் நிறைந்ததாய் இருக்கிறது. எல்லா கஷ்டங்களும் வருகிறது போல தோன்றுகிறதா? நிச்சயம் நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த குழந்தை. வாழ்க்கையில் சந்தோஷங்கள் கஷ்டங்கள் வருவது இயல்புதான். அதை தாண்டி மன வலிமையை சோதிப்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறது என்றால் நீ சரியான பாதையில்தான் பயணிக்கிறாய் என்று அர்த்தம். என் வார்த்தைகளும் என் உதியும் உனக்கான எல்லா வலியையும் போக்கும், அனைத்தையும் கடக்க மன உறுதியை கொடுக்கும். என் ஆசீர்வாதத்தை நிறைந்த மனதுடன் உனக்கு அருளுவேன். உன் கையில் நிச்சயம் நான் கொடுக்கும் உதியை வாங்குவாய்.
வாக்குவாதங்களில் ஈடுபடாதே, அது உன் நிம்மதியை தொலைத்துவிடும். நீ என் அன்பு குழந்தை. தேவையில்லாத விஷயங்களுக்கு நேரத்தை செலவிடுவதையும் அதற்கு வருத்தப்படுவதையும் நான் விரும்பவில்லை. என் பிள்ளையின் நிம்மதிதான் எனக்கு நிம்மதி. நீ நிம்மதியில்லாமல் நான் எப்படி நிம்மதியுடன் இருப்பேன்? அதனால் உன் மனதை ரணப்படுத்தி பார்க்க நினைப்பவர்கள்தான் தெரிந்தே உன்னிடம் வலிய வருகிறார்கள். ஒரு வார்த்தையுடன் அவர்களுக்கு பதில் கூறு. அப்படி இல்லை என்றால் என்னை நினைத்துக்கொள். அவர்களுக்கு தக்க பதிலடி நான் கொடுப்பேன். நல்ல வாழ்க்கை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் என்றும் ஜெயிப்பார்கள். நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என் குழந்தை, என்னுடைய உயிர். நிச்சயமாக வசந்தமாக வாழ்வாய். நீ ஜெயிக்கப் போகிறாய். அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ நம்பிக்கையோடு இரு. அப்பா நான் இருக்கிறேன். இன்ப நிலை நீங்கி துன்ப சுமையை சுமக்கிறாயே, அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கிறது என்ற அளவில் துன்பத்தின் எல்லை வரை சென்றுவிட்டு வெறுமையா நின்று என் முகத்தை உற்று பார்க்கும் உன்னை நான் கண்டு கொள்ளவில்லை என்று நினைக்காதே. உன்னை கரிசனத்தோடு நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உனது இழப்புகளை திரும்பி பார்த்தால் எனது மனம் கூட நடுங்கத்தான் செய்கிறது. ஒவ்வொரு முறையும் உன்னை தைரியப்படுத்திக் கொண்டு வருகிறேன் என்பதை நினைவுபடுத்திக் கொள். இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் கொஞ்சம் இருக்கிறது. அதுவரை எல்லையற்ற பொறுமையோடு தீவிர நம்பிக்கையோடு உனது சுமையின் கணம் தெரியாமல் இருப்பதற்காக எனது நாமத்தை உச்சரித்தபடி நீ இருக்க வேண்டும். எனது சத்தத்தை உணர்வுள்ள நீ கவனித்து கேட்டு அதன்படி நடந்து கொள். அப்போது உனக்கு ஆறுதல் கிடைக்கும். எதற்காகவும் கவலைப்படாதே, நான் கூடவே இருக்கிறேன். எது வந்தாலும் நான் உனக்கு அருள் செய்ய நான் காத்திருக்கிறேன். இனி நீ நன்றாக இருப்பாய். உன் வாழ்க்கை பிரகாசமாய் இருக்கப் போகிறது. நீ இழந்தது எதுவாயினும் அதை விட சிறந்தது உனக்கு கிடைக்கும். கிடைக்கச் செய்வேன். என்மேல் நம்பிக்கை கொண்டு நீ இப்போது எடுத்திருக்கும் முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே. எல்லாம் நல்லதே நடக்கும். நம்முடைய பாபா நம்மிடம் நேராக பேசுகிறார். பக்தர்களின் நம்பிக்கை, நேர்மையான பக்தி, ஆன்மீக வளர்ச்சிக்கேற்ப saibaba அளித்திடும் அனுபவங்கள் பக்தருக்கு பக்தர் மாறுபடும். சில முக்கியமான நிகழ்வுகள் மூலம் பாபா சில பக்தர்களுக்கு உதவுகிறார். அவர்கள் வாழ்க்கையில் பொருளாதார மேம்பாட்டை அளிக்கிறார். சில பக்தர்களுக்கு கனவுகளில் தோன்றி கனவுகளில் செய்திகள் சொல்லி சிலரது பக்தியை அதிகப்படுத்துகிறார். முழுமையான நம்பிக்கை, நேர்மை மற்றும் பக்தியுடன் சாய்பாபாவை நோக்கி யார் பிரார்த்தனை செய்தாலும் பாபா அவர்களுடன் நேராக பேசுகிறார். அவர்கள் இடைத்தரகர்களின் உதவியை நாடத் தேவையில்லை.
பாபாவிடம் முழு சரணாகதி அடைந்த ஒருவர் தேர்வு முடிவு, வேலை போன்ற இவ்வுலக வாழ்க்கைக்குரிய சாதாரண விஷயங்களை விடுத்து பாபாவிடம் என்றும் மாறாத நம்பிக்கைக்கும் அவரது அருளாசிக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். காமதேனு, அதாவது தேவலோகத்து பசு, நாம் விரும்பிய பொருளை உடனே அளிக்கும். காமதேனுவை விட சிறந்தவர் குருதேனு. நம்மால் சிந்தனை செய்து பார்க்க முடியாத பதவியையும் வீடு பேரையும் நமக்கு அளிப்பார். சீரடி saibaba படுத்து தூங்குவதற்கு ஒரு சணல் துணியை பயன்படுத்தி வந்தார். தரையில் விரித்து உட்காருவதற்கும் குளிரும் போது போர்வையாக போர்த்தி கொள்வதற்கும் பயன்படுத்தினார். இதை கண்ட பக்தர்கள், பாபா இப்படி ஒரே துணியை பயன்படுத்துகிறாரே என்று வருந்தினார்கள். இதனால் அவர்கள் பாபா படுத்து உறங்க ஐந்து அடி நீளமும் ஒரு அடி அகலமும் கொண்ட பலகையை கொண்டு வந்து பாபாவிடம் கொடுத்து, பாபா, இனிமேல் நீங்கள் இந்த பலகையில்தான் படுத்து உறங்க வேண்டும் என்று வேண்டினார்கள். பாபாவும் பக்தர்களின் வேண்டுகோளை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். பக்தர்கள் கொடுத்த மரப்பலகையை மசூதியின் கூரையிலிருந்து மூன்று அடி தாழ்வாகவும் தரையிலிருந்து ஏழு அடி உயரத்திலும் அந்தரத்தில் இருக்குமாறு செய்து படுத்துக் கொள்வார். இந்த அதிசயத்தை கண்டு பாபாவின் மகிமை மேலும் மேலும் உலகெங்கும் பரவியது. பாபாவிடம் முழு நம்பிக்கை கொண்டிருந்தால் அவர் நம்மிடம் பேசுவார், என்னிடம் பேசியிருக்கிறார், உங்களிடமும் பேசுவார். நம்பிக்கை மற்றும் பொறுமை இவை இரண்டையும் கடைபிடித்தால் உன்னிடம் பாபா பேசுவார். நீ ஜெயிக்கப் போகிறாய். அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ நம்பிக்கையோடு இரு, நான் இருக்கிறேன். ஆழமான கடலுக்குள் ஆயிரம் உயிரினங்கள், அமைதியான மனதிற்குள் ஆயிரம் குழப்பங்கள். புதிர்கள் இல்லாத வாழ்க்கையும் இல்லை, குழப்பம் இல்லாத மனிதனும் இல்லை. ஒவ்வொருவரின் சிரிப்பிற்கு பின்னால் அழுகையும் உண்டு, அழுகைக்கு பின்னால் சிரிப்பும் உண்டு. சிலையாகும் கற்களுக்குள் ஆயிரம் காயங்கள் உண்டு. காயமே இல்லாமல் கல் சிலையாகாது. வளமான வாழ்க்கை வேண்டுமானால் வலியை தாங்க வேண்டும். வலிகள் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. பிறப்பின் காரணமே வலி நிறைந்த உலகில் வலிகளை கடப்பதுதான். என்ன குழந்தையே, நான் சொல்வது புரிகிறதா? நன்றாக புரிந்து கொள். உனது பெரும்பாலான தோல்விகளுக்கு முக்கிய காரணம் உனது தயக்கம்தான். இந்த தயக்கம் உனக்கு வர வேண்டியவற்றை தாமாகவே தவிர்த்து விடுகிறது. கிடைக்க வேண்டியவற்றை கிடைக்காமல் போக செய்கிறது.
கொடுப்பதற்கும் கேட்பதற்கும் உனக்கு ஏன் இந்த தயக்கம்? அது உன்னுடைய பொருள், நீ உழைத்தது. உனக்கான ஊதியத்தை நீ கேட்டு பெற்றுக்கொள். நீ எதற்காகவும் தயங்காதே. வாய்விட்டு கேட்டுப்பார், அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன் மீது நம்பிக்கை இருந்தால் நீ கேட்பாய். முதலில் நீ உன்னை நம்பு. என்னால் முடியும் என்று முயற்சி செய். வாய்விட்டு பேச முயற்சி செய். தன்னம்பிக்கையோடு நீ கேட்பதாக பிறர் உணர்ந்தால் உனக்கு வாய்ப்பு கிடைக்கும். பலருக்கு ஆர்வம் இருக்கும், அதே அளவு தயக்கமும் இருக்கும். இதனால் ஆர்வம் இருந்தும் திறமை இருந்தும் தோற்று போவார்கள். இதுவரை நீ கூட எல்லாவற்றிலும் தயக்கம் காட்டித்தான் இப்படி தோற்றுக்கொண்டு வந்திருக்கிறாய் என்பதை உன் மனதில் பதித்துக்கொள். இனி உனக்கு தோல்வி கிடைக்கக்கூடாது. இனி வெற்றி மட்டுமே கிடைக்க வேண்டும் என்றால் உன்னுடைய தயக்கத்தை முதலில் விட்டுவிடு. துடிப்போடு செயல்படு. தைரியமாக கேள். தயக்கம் காட்டினால் உன்னை ஏமாற்றி விடுவார்கள். ஜெயம் உண்டாக நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உனக்கு தைரியத்தை கொடுக்க நான் இருக்கிறேன். என்னை நம்பு. என் கண்ணை பார்த்துவிட்டு உனக்கானதை கேட்கவும் சொல்லவும் நீ தயாராக இரு. அதில் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். எதற்காகவும் பயப்படாதே, தயங்கவும் தயங்காதே. யார் என்ன நினைத்தால் என்ன, அது உன்னுடையது. உன்னுடையதை கேட்க நீ யாருக்கு பயப்பட வேண்டும்? எதற்காகவும் பயப்படாதே. தயக்கம்தான் உன்னை மேலும் மேலும் உன்னை இதே இருட்டுக்குள் அடக்கி வைக்கின்றது. நீ வெளிச்சத்திற்கு வர வேண்டுமென்றால் அந்த தயக்கத்தை முழுவதுமாக மண்ணிலிட்டு புதைத்துவிடு. நீ சூரிய வெளிச்சத்தை தேடி நீ வெளியில் வருவாய். ஒவ்வொரு விடியலும் நமக்காக இல்லை என்றாலும் நமது விடியலுக்காக ஏதோ ஒன்றை பரிசளித்து விட்டுத்தான் செல்கிறது. அதை புரிந்து பயன்படுத்தி கொள்வதும் கை நழுவி விடுவதும் நம் எண்ணங்களும் செயல்களுமே. நீ எதற்காகவும் தயக்கம் காட்டாதே என்னுடைய பிள்ளையே. நான் உன்னிடம் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். இந்த தயக்கத்தை மட்டும் விட்டுவிடு. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது இதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. தைரியமாக செயல்படு, தைரியமாக செய், தைரியமாக முன் அடியை எடுத்து வை. முன்னால் உனக்கு ஓட வேண்டும் என்று ஆசை ஏற்படுகிறதா? அதை அப்படியே உன் மனதிற்குள் போட்டு புதைத்து விடாதே. முன்னால் ஓட நீ முயற்சி செய். நீ முயற்சி செய்ய செய்ய நீ முதலிடத்தை பிடிப்பாய். அந்த முதலிடம் உனக்காக தான் காத்து கொண்டிருக்கிறது. அதை பிடிக்க நீ வேகமாக ஓட வேண்டும். நீ எதற்காகவும் தயங்கி நிற்காதே என்னுடைய பிள்ளையே. உன்னை தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். நான் உன்னை பலமுறை எச்சரித்து விட்டேன்.
கோவப்பட்டும் பார்த்துவிட்டேன். நீ எதற்கும் உன் தயக்கத்தை விட மறுக்கிறாய். இப்போது எனக்காக தயவு செய்து உன்னை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். இந்த தயக்கத்தை விட்டுவிடு. நீ எல்லாவற்றிலும் முன் நின்று செயல்படு. அதுவே உனக்கு வெற்றியை தரும் என்ற நம்பிக்கையை உன் மனதில் பதித்துக்கொள். நமக்கு வெற்றிதான் முக்கியம். இதெல்லாம் யார் என்ன சொன்னால் என்ன, எனக்கு வெற்றி மட்டுமே வேண்டும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. என்னை நம்பி நீ வந்து விட்டாய் அல்லவா? என்னை நம்பி வருபவர்களை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன்னுடைய நிழலே நான் தான். உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன். உன்னுடைய பிரச்சனை என்ன, உன்னுடைய கவலை என்ன என்பது எனக்கு நன்கு தெரியும். எதை பற்றியும் கலங்காதே. உன்னுடைய வெற்றிக்கு வழி அமைப்பவன் நான். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை கைவிட்டதாக இதுவரை எவரும் சொல்லியதில்லை. உன்னை மட்டும் நான் விட்டு விடுவேனா என்ன? பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாய். வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. கூடிய சீக்கிரம் உன் கையில் கிடைக்கும். ஒவ்வொரு விடியலும் நமக்கு தான். எமக்கே என்று நீ வெற்றி நடைபோடு. உன்னுடன் பக்கப்பலமாக நான் இருக்கிறேன். அலட்சியம் செய்யும் உறவினை நீ திரும்பி பார்க்காதே. அது உன் உண்மையான அன்பின் வழிகள் அவர்களுக்கு தெரியாது. உனக்காக அழுவதற்காகவே நான் இருக்கும்போது நீ எதற்காக அழுகிறாய்? உனக்கு நன்மைகளை வாடிக்கையாகவே நான் செய்து தரும்போது துன்பத்தை நினைத்து நீ புலம்புவது எனக்கு வேடிக்கையாக அல்லவா தெரிகிறது? இம்மை பொழுது மட்டுமே உன்னை நான் கைவிட்டேன். நீ பெரு துன்பத்தில் சிக்கிக் கொண்டாய். இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். எனவே இன்று முதல் உனக்கு சோதனை விளக்கம் என்பதை உணர்ந்து ஆறுதல் கொள். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நான் இனி தரும் ஆசீர்வாதங்களை எண்ணிப்பார். உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். மக்களும் உறவுகளும் அதிகமாவார்கள். உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகும். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். தொட்டது எல்லாம் துளங்கும். ஏனெனில் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகிறவர் உன் தந்தையாகிய இந்த சாய் அல்லவா? அவரால் உன்னை மறந்திருக்க முடியுமா? அல்லது மறந்துவிடத்தான் முடியுமா? எல்லோருக்கும் பொறுமை என்பது மிகவும் கசப்பானதுதான். ஆனால் அதனுடைய பயன்கள் மிகவும் இனிப்பானது. உனக்காக ஒன்று நிராகரிக்கப்படுகிறது என்றால் வருத்தமடையாதே. அதைவிட மேலான ஒன்றை உனக்கு நான் கொடுப்பதற்காக ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறேன் என்று நம்பு. இவ்வுலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. கலிகாலம் இது. நல்லது எதுவுமே மறக்கப்பட்டு தீயவைகள் நல்லவைகள் போல் ஜோடிக்கப்படும் காலம் இது.
ஆனால் உண்மை ஒரு நாள் தெரிய வரும்போது களியின் நாட்டம் அங்கு என்ன செய்ய முடியும்? நியாயவாதிகள் முன் யாராலும் நிரந்தரமாக நடிக்க முடியாது. நான் தண்டத்திற்காகவா இருக்கிறேன்? புரிய வேண்டியவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். நீ கலங்காதே. நீ என்றுமே எனது அன்பிற்குரிய மகள்தான். எத்தனை பேர் என் தர்பாரில் நின்றாலும், நீ என் தர்பாரில் வந்து நின்றாலும் நிற்காவிட்டாலும் உனக்கான இடத்தை நான் என்றும் காலியாகவே வைத்திருக்கிறேன். அந்த இடம் உனக்கானது மட்டும். அந்த இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. பூர்த்தி செய்ய நான் விடவும் மாட்டேன். அந்த இடம் உனக்காகவே நான் அமைத்து வைத்திருக்கிறேன். அது விரைவில் நீ உன் கைகளில் வரும். கவலைப்படாமல் இரு. அந்த இடத்தை பிடிக்க நீ தயாராக இரு. அந்த இடத்திலிருந்துதான் உனக்கு வெற்றிக்கான பாதையை அமைத்து கொடுத்திருக்கிறேன். அதில் ஏறி நீ பயணம் செய்யலாம். ஒருவரை நான் உங்கள் முன் வைத்திருப்பதும் அவர்களை செயல்பட வைப்பதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்பதை அறிந்து கொள்ளுங்கள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் இல்லை. என் மீது நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவன் நான். செயலும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்கிற போது எதற்காக நீங்கள் தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? நீங்களே உங்கள் விரோதியாகி கொள்வதற்காகவே உங்களை படைத்து காத்து உங்களை தேடி நான் வந்தேன். நீங்கள்தான் செயல்படுகிறீர்கள். நான் செயல்படாதவன் என்று நினைக்கவே நினைக்காதீர்கள். மனதார யாரையும் சபிக்காதீர்கள். யாரை பற்றியும் குறையாய் சொல்லாதீர்கள். அப்போதுதான் நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பீர்கள். அன்றைக்கும் மகிழ்வீர்கள். பாபா உன்னை காண முடியவில்லையே என்றல்ல, பாபா நான் கேட்டதையெல்லாம் உடனுக்குடனே தந்து விடுகிறாயே என்ற மகிழ்ச்சியில் உனது கோரிக்கைகளை எனது செவிகளின் வழியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். உனக்காக அவதரித்தவன் நான். உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் உன்னை நுழைத்து அதை பக்குவமாக கையாள வைத்திருக்கிறேன். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா? பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை வேண்டும். அகங்காரம், அகந்தை இவைகளை தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு உன்னால் முடியும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருப்பாய். வாழ்க்கையில் வருவது அனைத்தையும் நிரந்தரமில்லை, அனைத்தும் மாயை. ஒரு நாள் உனக்கு, இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள்.
உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றித் தருவேன். கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகிறது. கடன் தொல்லைகள் விலகும். வர வேண்டியது வந்து சேரும். இத்தனை நாள் எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும். நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை, இவை அனைத்தையும் என் பரிபூரண ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ கொடி கட்டி பறக்கப் போகிறாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.